இவருடைய இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. பிறப்பு கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் கிபி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. இடம் தஞ்சை மாவட்டம் சீர்காழியில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதியார். இவருடைய பதிகம் முதல் பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று இவருடைய பாடல்கள் ஆகும். முத்திரை என்பது வழக்கிற்கு வந்தது இவரால் தான். பதிக இறுதியில் தன் பெயரை இணைத்து பாடுவதனால் அதன் அதுவே முத்திரை நாளடைவில் உருவாக காரணமாயிற்று. இவர் உமையம்மாளிடம் ஞானப்பாலுண்டு தமது மூன்றாம் வயதிலேயே தோடுடைய செவியன் என்ற பாடலை சீர்காழி பரமனும் பார்வதி தேவியும் மகிழ பாடினார். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இவரோடு பல திருக்கோவில்களுக்கும் சென்று அவரது பாடல்களுக்கெல்லாம் யாழ் இசைத்தார். ஒருமுறை யாழிலும் இசைக்க முடியாத பாடலை இவர் பாடியதாகவும் அதை உணர்ந்த நீலகண்டர் தனது யாழை முறிக்க முயன்றபோது அதை தடுத்து யாழ்ப்பாணருக்கு தேறுதல் மொழி கூறியதாகவும் அன்றிலிருந்து அப்பன் யாழ் முறிப்பன் என்று அழைக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகின்றது. இவர் பாடிய பதினாறாயிரம் பதிகங்களில் முன்னூற்றி எண்பத்தி நான்கு மட்டுமே தற்போது உள்ளது. இவ இவற்றை இருபத்தி நான்கு பண்களில் பாடியுள்ளார். அதாவது நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பாடல்கள், முன்னூற்றி எண்பத்தி நான்கு பதிகங்கள். இவற்றை இருபத்தி நான்கு பண்களில் பாடியுள்ளார். இவை இனிய ஓசையுடன் கூடிய இசைப்பாக்கள் என தகும் விருத்தப்பாக்கள் ஆகும். யமகம், திரிபு, மொழிமாற்று, அடிமாற்று முதலிய சொல்லணிகள் இப்பாக்களில் கையாளப்பட்டுள்ளன. திருநாவுக்கரசரின் இறுதி காலத்தில் வாழ்ந்தவர் இவர். திருநாவுக்கரசரை இருமுறை நேரில் கண்டு உரையாடியுள்ளார் திருஞானசம்பந்தர். திருக்கோலக்காவில் இறைவனால் பொற்றாளம் தரப்பெற்றார். திருநெல்வாயில் அறத்துறையில் முத்துப்பல்லக்கும், திருப்பட்டீஸ்வரத்தில் முத்துப்பந்தலும், திருவாவடுதுறையில் பொற்கிளியும், திருவீழிமழலையில் படிக்காசும் பெற்றார். திருநெல்வாயில் அறத்துறையில் முத்துப்பல்லக்கு, திருப்பட்டீஸ்வரத்தில் முத்துப்பந்தல், திருவாவடுதுறையில் பொற்கிளி, திருவீழிமழலையில் படிக்காசும் பெற்றார். திருப்பாலாச்சிரமத்தில் கொல்லிமழவனின் மகள் நோய் தீர்த்தார். திருக்கொடிமாடச் செங்குன்றூரில் அடியார்தம் குளிர்நோயை தீர்த்தார். திருமருகலில் பாம்பு தீட்டிய திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனை காப்பாற்றினார். திருமறைக்காட்டில் அப்பர் திறக்கப் பாடிய கதவை இவர் மூடப் பாடினார். மதுரை கூன் பாண்டியனின் வெப்பு நோயை தீர்த்தார். காவேரியில் ஓடம் தானே இயங்கச் செய்தார். காவேரியில் ஓடம் தானே இயங்கச் செய்தார். மயிலாப்பூரில் பூம்பாவையின் எலும்பை பெண்ணுருவமாக்கினார். திருவோத்தூரில் ஆண் பனையை பெண் பனையாக்கி இவர் அற்புதங்கள் பல புரிந்தார். காதலாகி கசிந்து, சிறையொரு மடக்கிளியே, என்ன புண்ணியம் செய்தனை, மந்திரமாவது நீரு, புலனைந்தும் பொறிகலங்கி போன்றவை இவரது பதிகங்களாகும். இவர் திருமணநல்லூரில் தமது திருமண நாளன்று மணமகளோடு கோவிலுள் சென்று இறைவனுடன் கலந்தார். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் தனது பதினாறாம் வயதில் இறைவனுடன் கலந்தார். நன்றி.